அனைவருக்கும் வணக்கம். இது succulent. இது பார்த்தீங்கன்னா Halloween Succulent அப்படின்னு போன வருஷம் ஹாலோவின் டைம்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க. இந்த குட்டி கண்டெய்னர்ல தான் அந்த செடி இருந்தது. இப்போ வரைக்கும் வேற தொட்டிக்கு மாற்றவே இல்லை. நம்ம சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா இது போன வருஷம் எவ்வளோ அழகா இருந்துச்சு, எவ்வளோ புஸ்ஸியாக இருந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அது ரொம்ப அழகா இருந்தது. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா வேற தொட்டிக்கும் மாத்தல, இதுக்கு மேல நான் வேற மண்ணும் டாப் பண்ணவே இல்லை. அதனால செடி பார்த்தீங்கன்னா நல்லா உயரமா வளர்ந்துருக்கு. கீழே அந்த காஞ்சு போயிருக்கு பார்த்தீங்களா இலைகள், அந்த அளவு தான் ஒரு தாமரை பூ மாதிரி ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து அதெல்லாம் காஞ்சு போய் மேலே நல்லா உயரமா வளர்ந்து வந்திருக்கு. நம்ம இது ரீபாட் பண்றதுக்கு முன்னாடி இதுல இருக்க மண்ணெல்லாம் எடுத்துட்டு இந்த காஞ்சு போன இலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரீ ரீபாட் பண்ணணும். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இதுல இருக்க காஞ்ச இலைகள்லாம் எடுத்துட்டு எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க தண்டு. செடி நல்லா வந்து ஹெல்த்தியா தான் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கு சரியான இடமும் நல்லா சத்தும் இல்லாததுனால உயரமா வளர்ந்து போயிட்டு இருக்கு, அடர்த்தியா இல்லாம. இந்த சக்குலண்டோட இலைகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப தின்னா இருக்கு. அந்த தண்ணி சத்து எதுவுமே இல்லாம தின்னா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம ரீபாட் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து இன்டோர் சாயில் தான் யூஸ் பண்ண போறேன். ஆனால் சக்குலண்ட்டுக்கே தனியாக ஒரு சாயில் இருக்கும், நான் அது வாங்கல. வீட்டில் இருக்க இன்டோர் சாயிலை இதை யூஸ் பண்ண போறேன். Succulent பார்த்தீங்கன்னா எனக்கு பார்க்கறதுக்கு மட்டும்தான் பிடிக்கும். நானே வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப ஒன்றும் விருப்பப்பட மாட்டேன். ஆனால் இவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நம்ம நல்லா கவனிக்கணும் இல்லைங்களா? இப்போ பாருங்க, இந்த செடியை நம்ம ஃபோர் இன்ச் பாட்டுக்கு மாற்றியாச்சு. இதுக்கு மேலேயே இன்னும் கொஞ்சம் மண்ணு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியும் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம், அவ்வளோதான். இது நல்லா நேரடியாக சூரிய வெளிச்சம் இல்லாமல் நல்லா வெளிச்சமாக இருக்கிற இடத்துல நம்ம வச்சிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.